ජනාධිපතිවරයා පත් කරලා තියෙන්නේ මහජනයා නෙවෙයි, පාර්ලිමේන්තුවෙන්. ඊළඟට පළාත් පාලන මැතිවරණයත් කල් දැම්මා රටේ ආර්ථික ප්‍රශ්නයක්, සල්ලි නැහැ කියන ප්‍රශ්නය මුල් කරගෙන.
ஜனாதிபதியை மக்கள் தெரிவு செய்யவில்லை, பாராளுமன்றமே தெரிவு செய்துள்ளது. அடுத்ததாக நாட்டில் பொருளாதார நெருக்கடியினால் நிதி இல்லாமல் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் பிற்போடப்பட்டது.
දැන් ජනාධිපතිවරයා නිතරම කියනවා ආර්ථික ප්‍රශ්නයක් නිසා ඡන්දය කල් දැමීමට සිදු වූ බව.
இப்போது பொருளாதார நெருக்கடியால் தேர்தலை பிற்போட வேண்டும் என ஜனாதிபதி கூறுகிறார்.
එසේනම් පළාත් සභා කල් දැම්මෙත් ආර්ථික ප්‍රශ්නයක් නිසාද කියලා ජනාධිපතිවරයාගෙන් අහන්න වෙනවා.
அதனால் உள்ளூராட்சி மன்ற தேர்தலை பிற்போட்டமையும் நிதி இல்லாமலா என்ற கேள்வியை நான் இங்கு வின விரும்புகிறேன். அடுத்ததாக ஜனாதிபதி தொடர்பிலான நம்பிக்கை நாட்டு மக்களிடம் குறைந்து கொண்டு செல்கிறது.
මීළඟ ප්‍රශ්නය තමයි ජනාධිපතිවරයා පිළිබඳ අවිශ්වාසයක් දැන් රටේ පැන නැගී තියෙනවා.
அரசாங்கத்திற்கு தேர்தலில் வெல்ல முடியுமா என்ற சந்தேகம் உள்ளது.
ආණ්ඩුව නිශ්චිතව විශ්වාසයක් තියෙනවා ඡන්දෙ දීලා දිනා ගන්න.
அரசாங்கம் இந்த நாட்டிற்கு ஜனாதிபதி தேர்தல் நடைபெறுமா இல்லையா என கூற வேண்டும்.
ආණ්ඩුව නිශ්චිතව මේ අවස්ථාවේදී රටට ප්‍රකාශ කර සිටිය යුතුයි ජනාධිපතිවරණය පවත්වන්නේද නැද්ද යන්න.
நீதி அமைச்சரின் இணக்கப்பாடு இல்லாமல் ஜனாதிபதியின் எண்ணத்தில் எழுந்த வண்ணம் 22வது அரசியலமைப்பு திருத்தத்திற்கான வர்த்தமானி வெளியிடப்பட்டுள்ளது.
ව්‍යවස්ථා සංශෝධනයක් විශේෂයෙන්ම අධිකරණ ඇමතිවරයාගේ අනුකූලතාවයකින් තොරව ජනාධිපතිවරයාගේ අභිමතයම ඒ ගැසට් පත්‍රය නිකුත් කරලා තියෙනවා.
83A பிரிவுக்கு அமைய அந்த அரசியலமைப்பு திருத்தம் வர்த்தமானியில் வெளியிடப்பட்டுள்ளது. ஆகவே இந்த வருடத்தில் நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தல் சரியான காலப்பகுதியில் நடைபெறுமா இல்லையா என்பது தொடர்பில் இந்த ஜனாதிபதி உருவாக்கிய அரசாங்கத்தின் நிலைப்பாடு என்ன?
විශේෂයෙන්ම 83 ආ වගන්තිය සංශෝධනයට අදාළව. ඒ අනුව මේ වසරේදී පැවැත්වීමට නියමිත ජනාධිපතිවරණය නියමිත දිනට පවත්වනද නැද්ද යන එක පිළිබඳ ජනාධිපතිවරයා පත් කරපු මේ ආණ්ඩුව ප්‍රකාශ කර සිටින්නේ කුමක්ද?
அது பிற்போடப்படுமா? அது பிற்போடப்படுமா? ஒருவேளை ஜனாதிபதி தேர்தல் நடைபெறாமல் போனால் பாராளுமன்ற தேர்தல் நடைபெறுமா? சில சமயங்களில் இது இறுதி பாராளுமன்ற அமர்வாக கூட இருக்கலாம்.
එය කල් දමන්නේ. යම් හේකින් ජනාධිපතිවරණය කල් දැමුවහොත් මහා මැතිවරණය පවත්වයි.
அதனால் ஜனாதிபதி தேர்தல் நடைபெறுமா என கூறுங்கள்.
ජනාධිපතිවරණය පවත්වනවද නැද්ද යන්න කියන මේ ගන්න යන්නේ 83 කරපු තීන්දුව.
බොහොම ස්තුතියි.
ඒ නිසා මේ පාර්ලිමේන්තු මැතිවරණය තියන්න.
බොහොම ස්තුතියි.
இந்த கேள்விக்கு சுருக்கமாக பதிலளிக்கிறேன். அரசாங்கமாக இந்த தேர்தலை நடத்துவதற்கு எவ்வித தடைகளையும் முன்னெடுக்கப் போவதில்லை. குறிக்கப்பட்ட நேரத்தில் ஜனாதிபதி தேர்தல் நடைபெறும். இந்த வாரம் தேர்தல் திகதி தொடர்பிலான அறிவிப்பு வெளியிடப்படும் என தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் கூறியுள்ளார்.
ඒක ආණ්ඩුවෙන් මං ඇහුවේ.
கடந்த 17ஆம் தேதியிலிருந்து அந்த அதிகாரம் வழங்கப்பட்டு விட்டது.
ප්‍රශ්නෙට කෙටියෙන්ම උත්තරයක් දෙනවා. රජයක් හැටියට මේ මැතිවරණය පවත්වන්න කිසිම බාධාවක් කරන්නේ නැහැ.
அரசாங்கமாக இதனை நிறுத்தாது. நிதியும் வழங்கப்பட்டு விட்டது. பாராளுமன்றத்தை கலைப்பதற்கான விடயங்களும் இல்லை.
නියත වශයෙන්ම ජනාධිපති මැතිවරණය පවත්වනවා.
உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நடைபெற்றமை தொடர்பில் நீங்கள் அறிவீர்கள்.
මේ සතියේ මැතිවරණ කොමසාරිස්තුමා කියලා තියෙනවා නිවේදනය නිකුත් කරනවා කියලා.
உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பில் 4 வழக்குகள் உள்ளன. அது தொடர்பில் தீர்ப்புகள் வரும்.
17 වෙනිදා ඉඳන් මැතිවරණ කොමිසමට බලය දීලා තියෙනවා.
அந்த தீர்ப்புகள் வந்த பின்னர் அது தொடர்பிலான தீர்மானங்களை எடுப்போம்.
ඒක නවත්තන්න ආපහු නඩු හතරක් තියෙනවා. ඉතාම කෙටි කාලයක් ඒකෙදි තීන්දුවක් ලැබලා දෙයි. එහෙම තීන්දුව ආවම පස්සේ ඒ තීන්දුවට ගරු කරලා කටයුතු කරනවා.